அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சஹாபாக்களுக்கு இஸ்லாமை ஏற்ற அந்த முதல் காலத்திலே மதுவை அல்லாஹ் குடிப்பதற்கு தடை விதிக்கவில்லை. மதுவை அல்லாஹ் குடிப்பதற்கு தடை தடை விதிக்கவில்லை. ஒரே ஒரு வசனம் இறங்குகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய தினம் மதுவை தடை செய்து விட்டார். லா இலாஹ இல்லல்லாஹ். வசனம் இறங்கிய மாத்திரத்திலேயே மதுவை குடித்துக் கொண்டிருந்த அந்த தோழர்கள் அப்படியே அதை கக்கிறார்கள். மது பாட்டில்களை உடைத்தார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டார்கள், இதற்கு மேல் மதுவின் பக்கம் நாங்கள் நெருங்க மாட்டோம். யாரோ ஆனால் மது ஹராம் என்று தெரிந்தோம் எத்தனை முஸ்லிம்கள் மது குடிக்கிறார்கள், போதை தரக்கூடிய பொருட்கள் உட்கொள்கிறார்கள், ஹராம். சிகரெட் எத்தனை முஸ்லிம்களிடத்திலே சர்வ சாதாரண பழக்கம் இது. ஹராம் மக்ரூஹா. உங்களை நீங்களே முட்டாளாக்கிக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடை செய்த பாவம் அது.